அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்ம எல்லாருக்குமே தேவைப்படுகின்ற சக்தி வாய்ந்த பதிவு. வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் கஷ்டம் மட்டும்தான் இருக்கா? தொடர்ந்து போராட்டங்களும் கஷ்டங்களும் அவமானங்களும் மாற்றி மாற்றி பார்த்துக்கிட்டே இருக்கோம். வாழ்க்கையில் ஒரு வெளிச்சமே இல்லை, எங்கிட்ட திரும்பினாலும் அடியாக இருக்குது. அப்படி கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் அப்படிங்கிறவங்க நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு தான். ஏன்னா நம்ம எளிமையான பிள்ளையாருடைய ஒரு வழிபாடு செய்வதன் மூலமாக வாழ்க்கையில் அதுவும் ஒரே ஒரு முறை மட்டும் இந்த ஒரு பரிகாரத்தை பிள்ளையாருக்கு செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தவிடு பொடியாகக்கூடிய அதிசயத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தாங்க இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் கஷ்டங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். எந்த கஷ்டங்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம சமாளிச்சிடலாம், அதிலிருந்து நம்ம வந்து வெளியில் வந்துடலாம். ஆனால் வாழ்க்கையே கஷ்டமாக இருக்குமா எங்களுக்கு, எங்கிட்டு திரும்பினாலும் கஷ்டம் அப்படின்னு கஷ்டத்தை நினச்சி நிறைய பேர் வந்து வருத்தப்படுவாங்க. சிலருக்கு வெளியில் சொல்ல முடியாத அளவுக்கு கழுத்தை நெருக்கின்ற அளவுக்கு கூட துக்கம் இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கான மிக அருமையான ஒரு பரிகாரம் தாங்க இது. நமக்கான இந்த கஷ்டங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்முடைய கர்ம வினைகள் தான் காரணம். ஏன்னா அந்த கஷ்டம் நம்முடைய கர்ம வினைகளின் காரணமாக தான் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா கஷ்டமும் நம்ம அனுபவிச்சுட்ருக்கோம். ஆனால் அந்த கர்ம வினைகளை தீர்த்து கொடுக்கக்கூடிய தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா விநாயகர் பெருமான். அப்படிப்பட்ட சங்கடங்களை தீர்க்கக்கூடிய விநாயகரை தான் நம்ம சங்கட விநாயகர்னு சொல்கிறோம். இப்படி விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரரை நம்ம ஒரே ஒரு முறை உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பரிகாரத்தை பிள்ளையாரை நம்பி மட்டும் நீங்கள் இறங்கி செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தீர்வதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே பார்க்கலாங்க. இதற்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தேங்காய் தான் வேணும், வேறு எதுவுமே வேணாம் அந்த வழிபாட்டுக்கு. ஆனால் வழிபாடு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா திங்கட்கிழமையாக இருக்கணும். இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய சங்கடஹர சதுர்த்தி திங்கட்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்குது. நிறைய பேர் கோவிலுக்கு போவீங்க. இந்த பதிவு எப்போ பார்க்குறீங்களோ, ராத்திரி பார்த்தா கூட பரவாயில்ல, எல்லா இடம் மூலை முக்கு எல்லா இடமும் பிள்ளையார் கோவில் கண்டிப்பாக இருக்கும். இந்த பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் நம்மளே நல்லா ஃபீல் பண்ண ஆரம்பிப்போம். இதற்கு என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா தொடர்ந்து ஐந்து நாட்கள் நம்ம இந்த ஒரு வழிபாட்டை பண்ணணுங்க. அதாவது முதல் நாள் வந்து ஒரே ஒரு தேங்காய், ரெண்டாவது நாளைக்கு ரெண்டு தேங்காய், மூன்றாவது நாளைக்கு மூணு தேங்காய், நாலாவது நாளைக்கு நாலு தேங்காய், அஞ்சாவது நாளைக்கு மொத்தம் ஐந்து தேங்காய், மொத்தமாக பதினைந்து தேங்காய் தேவைப்படுங்க. இந்த பதினஞ்சு தேங்காயும் நீங்கள் வாங்கி உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதான். நம்ம இப்போ இன்றைக்கி திங்கட்கிழமைங்களா, இன்றைக்கி திங்கட்கிழமை காலை என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா காலை மாலை எப்போ வேணாலும் இருக்கலாம். நீங்கள் உங்களோட அந்த ஒரே ஒரு தேங்காய் மட்டும் எடுத்துகிட்டு உங்கள் தலையை மூணு தடவை சுற்றிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில் எந்த கோவிலாக இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளையாருடைய பாதத்தில் அந்த தேங்காயை வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செதற தேங்காய் தாங்க நாங்கள் உடைக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய ஐயர் அதே மாதிரி பே உங்கள் அர்ச்சனை பண்ணிக்கிட்டு அந்த தேங்காயை அப்படியே முழுசாகவே கொடுத்துருவார். திருப்பி அந்த தேங்காவை நீங்கள் வாங்கிட்டு நம்ம சுவாமியை நீங்கள் மூணு தடவை நீங்கள் வலம் வரணும். இப்போ நிறைய இடத்துல அர்ச்சனை அந்த பண்ணுறதுக்கான ஐயர் இருக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி சங்கட சதுர்த்தி அப்படிங்கிறப்ப பெரும்பாலான கோவிலில் இன்றைக்கி சாயங்காலம் வழிபாடுகள் இருக்கும். அப்போ ஐயருங்க இருப்பாங்க. அப்படி எந்த கோவிலில் ஐயர் இருக்கிற அந்த அர்ச்சனை பண்ணுறவங்க இருக்காங்களோ அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் இது மாதிரி தேங்காவை கொடுத்து அர்ச்சனை பண்ணி அந்த முழு தேங்காயை வாங்கிட்டு அங்கே இருக்க பிள்ளையாரை நீங்கள் மூணு தடவை நம்ம வலம் வரணும். அவ்வளோதான். வலம் வந்ததுக்கு அப்புறமேட்டு அந்த சுவாமிக்கு இந்த காய் எடுத்து அப்படி செதறுக்காயாக நம்ம உடச்சிடணும். செதற்காய் உடைச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம எங்கேயுமே நிற்காம எந்த இடத்துக்குமே போகாமல் நேராக நம்முடைய வீட்டுக்கு வந்துடணுங்க. இவ்வளோ தான். இதே மாதிரி அடுத்த நாள் போகிறப்ப ரெண்டு தேங்காய், செகண்ட் டேக்கு ரெண்டு தேங்காய், ரெண்டு தேங்காவையும் இதே மாதிரி கொடுத்து நீங்கள் வந்து சுவாமியை மூணு தடவை வலம் வந்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு தேங்காயுமே செதறு தேங்காயை உடச்சிட்டு வரணும். அதே மாதிரி நம்ம அடுத்த நாள் மூன்று தேங்காய், அப்புறம் நான்கு தேங்காய், அந்த கடைசி நாட்கள் ஐந்தாவது நாட்கள் ஐந்து தேங்காய். ஐந்தாவது நாள் மட்டும் அருகம்புல்லால் பிள்ளையாருக்கு கொடுத்து நீங்கள் பிள்ளையாருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணணும். இதை நீங்கள் ஒரே ஒரு முறை மட்டும் உங்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஐந்து நாட்கள் தொடர்ந்து பிள்ளையாருக்கு செதறு தேங்காய் உடச்சி நீங்கள் வழிபட்டு வந்து பாருங்களேன். எப்படி தேங்காய் வந்து உடைக்க வந்து செதறி போகுதோ அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், என்னென்ன கர்மாக்கள் இருக்கோ, கர்ம வினைகள் இருக்கோ, இது எல்லாமே நிச்சயம் தேங்காய் மாதிரியே செதறி ஓடுங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. ஏன்னா பிள்ளையாருக்கு செதற்காய் உடைக்கிறதுக்கான அந்த நோக்கமே என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய துன்பங்கள் எல்லாம் தூள் தூளாகும் அப்படின்னு தான் செதற தேங்காய் நம்ம வந்து வேண்டிட்டு உடைக்கிறோம். அதே மாதிரி இந்த செதற்காய் பரிகாரத்தை வாழ்க்கையில் ஒரு முறை மட்டும் செஞ்சு பாருங்கள். நம்ம எப்பயும் தொடர்ந்து பண்ண வேணாம். ஒரே முறை நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாழ்க்கையிலே நம்ம ஒரு தடவை கூட பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளவோ பரிகாரங்கள் பண்ணியிருப்போம், சில விஷயங்கள் நமக்கு நடக்கவே நடக்காது. ஏன்னா அதெல்லாம் கர்ம வினைகளுடைய அந்த பலனாக தான் இருக்கலாம். நம்முடைய கர்ம வினைகள் தீர்வதற்கு பிள்ளையாரை ஒரு தடவை மட்டும் இப்படி பிள்ளையாருக்கு போய் செதற்காய் மட்டும் வாங்கி உடச்ச செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு பலன்கள், முன்னேற்றங்கள், வாழ்க்கையில் நல்ல ஒரு மிராக்கிள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இது எல்லா அதிசயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. அப்படி நம்ம அந்த கோவிலில் பிள்ளையார் அந்த மூன்று முறை பிரதட்சணம் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ சும்மா அப்படி சுத்தாமல் மனசுக்குள்ளே ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற ஒரு சக்தி வாய்ந்த அந்த ஒருவரி மந்திரம் தான். ரொம்ப எளிமையான மந்திரம், ஆனால் ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். அதை மட்டும் நீங்கள் சொல்லி மூன்று முறை நம்ம இப்படி வலம் வரப்ப நீங்கள் இப்படி ஐந்து நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு மந்திரத்தையும் சேர்ந்து சொல்லி பாருங்கள். நமக்கு ஒரு கூடுதலான ஒரு நன்மைகள் கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக வாழ்க்கையில் பிள்ளையாரை நம்பி எந்த ஒரு விஷயம் பண்ணாலுமே நமக்கு அதில் தோல்விகளே கிடையாதுங்க. நமக்கு நிச்சயமாக நல்ல வெற்றி மேல் வெற்றி கிடைத்து நம்முடைய கர்ம வினைகள் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தேஞ்சு போய் வாழ்க்கையில் நல்ல நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றாக பிள்ளையாருடைய அருளாலே நடக்க ஆரம்பிக்கும். பார்ப்பதற்கு ரொம்ப ஒரு எளிமையான ஒரு பரிகாரமாக இருக்கும். நம்மளே நிறைய நேரத்தில் பிள்ளையாரை வேண்டிட்டு செதற்கா உடைக்கிறோன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு நம்ம அது மாதிரிலாம் செஞ்சுருப்போம். அதற்கு காரணம் அதோடைய தத்துவமே இதுதான். துன்பங்கள் தூள் தூளாகணும், நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாம் தூளாகணும், கர்ம வினைகள் தூளாகிறதுக்காக தான் பிள்ளையாருக்காக இப்படி முழு முதல் கடவுளான பிள்ளையாரை வேண்டி நம்ம பண்ணுறோம். அதனால் இப்படி செய்வதன் மூலமாக வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நிச்சயமாக நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே கொடுக்கணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.